நாங்க கரையில உங்களுக்காகவே பூக்கும் தரும்
உதாஞ்சி கலைச்சி விடிச்சோம். கேஜியா பார்த்தீங்கன்னா பிறந்த நாள் பார்த்தீங்கன்னா சன்னதி கோயில் வாசல்ல நிற்கிறோம்.
கடையில சாப்பிடலாம் பார்க்க போறோம். என்ன படம்?
நாங்கள் பார்க்க வந்த படம் இது. உங்களுக்கு
அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் உண்மை ஆதரிக்கும் உறவுகளுக்கும் எங்களுடைய அன்பான வணக்கம். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்?
நான் சக்தி,
நான் உங்களோட கேஜி, இது SK Tamil world.
இது
என்ன பார்க்க போறோம் இந்த வீடியோல?
இன்றைக்கு கேஜியான ஒரு ஸ்பெஷல் நாள், உங்களை எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். அதுதான் வந்திருக்கிறோம். என்ன இல்லடா எப்போ பார்த்தாலும் கேஜியாட்ட பர்த்டே.
It's my birthday.
என்ன பர்த்டேன்னு சொன்னால் கடல் வாரீங்க கடல் வாரீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறது கடல் இதுதான்.
இந்த வருஷம்
கேஜியாக்கு கடலில் குளிக்கிறேன்டா விருப்பம், இடையில இடையில வாரதுதான். பர்த்டே ஒரு ஸ்பெஷல் தானே. இப்போ ஒரு நல்ல இடம்னு சொன்னால் கடற்கரை தான் பக்கத்தில் இருக்குது. அப்போ அங்கே வாரோம். இன்றைக்கு கேஜி அந்த பர்த்டே இங்கே இருந்து ஆரம்பிக்குது. அப்படியா கேஜியா? இன்றைக்கு கேஜியா என்னன்னா
எங்களோட என் பர்த்டே vlogs இந்த வீடியோல வரும்.
இங்கே இருந்து ஆரம்பிக்குது. அப்போ கேஜியாவுக்கு இரவு எழுப்பினா மிஸ் பண்ண எழுப்பினான். கேஜியா காலால உதாஞ்சி கலைச்சி விடிச்சோம் சொல்லி அப்படி நிறுத்துற ஒன்றும் செய்யலாம் போச்சு. சரி ஓகேன்னு சொல்லி போட்டு இன்றைக்கு கேஜியா கடற்கரைக்கு வந்திருக்கிறோம்.
ஓகே, வாங்க நாங்க இந்த வீடியோக்குள்ள
போகலாம். அதுக்கு முதல் கேஜியாக்கு கேக் வெட்டுவோம்.
இதங்கத்தையா
மினக்கெட்ட ஒரு சின்ன கேக்கா ஒளிச்சு கொண்டது வச்சிருக்கிறார்.
சக்தி
சரி ஓகே கேஜியா, கேஜியா
கேக்கு வெட்ட போறீங்களோ குள்ள போறீங்களோ?
கேக் கிள்றது இது கேக். கேஜி ஐசிங் ஓகே.
ஐசிங் வேண்டாம் எனக்கு.
அவன் ஐசிங் வந்துட்டு எல்லாம் வேற
பாட்டு படிக்கல.
அது நீங்கள் தான் படிக்கும். கேஜியா
நன்றி.
நன்றி. இது நான் கேஜியா என்ன தர மாட்டேன், நான் அதையும் சாப்பிடுவேன்.
நான் தாரேன்.
ம்
இந்த ஸ்பூன் தான் சரியில்லை. நல்லா இருக்கு டேஸ்ட். என்ன
நல்லா இருக்கிறபடியாக தான் பண்ணாங்க.
thank you.
Happy birthday கேஜியா.
போன முறை நன்றி.
Happy birthday.
போன முறை பார்த்தீங்கன்னா நாங்க இதுல கொஞ்சம் காதல் பாசி
அதெல்லாம் வச்சிருக்கிறீங்களா? வச்சிருக்கிறா கண்டனா.
வச்சிருக்கிறேன். அந்த நாக்குட்டி மாதிரி பட்டர்ஃப்ளை மாதிரி எல்லாம் சக்தி எடுத்து தந்தவர்.
ம்
இந்த முறை அந்த விளையாட்டுகள் விடக்கூடாது.
ம்
சக்தி இன்றைக்கு என்ன கூட்டி கொண்டே கிஃப்ட் வாங்கி தரேன்னு சொன்னவர். அதால நாங்க அதெல்லாம் இந்த வீடியோல பார்ப்போம். என்ன குளிப்போமா?
ம் பார்ப்போம்.
கடல் அலைய பார்க்கவே ஆசையா இருக்கு.
ஓகே, கடலுக்கு இறங்கி குளிப்போம்.
குளிச்சுட்டு
குளிச்சுட்டு அடுத்த கட்டத்தை பார்ப்போம். என்ன செய்ய போறீங்கன்றதை பார்ப்போம்.
ஓகே.
சரியா? குளிக்க போறீங்களா? உங்க கடலை பாருங்க, கடலை பாருங்க, இப்படி அமைதியா அழகா இருக்குன்னு.
அமைதியான கடல். என்ன ஏரியா?
நான் புது சட்டை தச்சனா.
சரி, பாட்டு ஒன்று படிச்சு விடுங்க. நீங்க இப்ப ஃபேமஸ் ஆயிட்டீங்க, பாட்டுல ஃபேமஸ் ஆயிட்டீங்க.
என்ன பாட்டு?
ஒரு பிறந்த அதுனா தெரியாது, நீங்க தான் படிக்கணும்.
என்ன பாட்டு?
பிறந்த நாள் ஒரு பாட்டு ஒன்று படிச்சு விடுங்க.
அது கொஞ்ச நேரத்துல படிக்கணும். என்ன பாட்டுன்னு யோசிச்சுட்டு பாடுறேன்.
ஆ சரி, அப்போ குளிச்சுட்டு வாங்க.
ஓகே பாய்.
பாய். போய் குளிங்க.
வருவீங்களே?
இல்லை நான் வர மாட்டேன், போய் தனியாக குளிச்சு அப்படியே போங்க, இந்தியாவுக்கு போங்க. எல்லாரும் நடந்து நடந்து சாதனை படைக்கிறோம். நீங்க நீந்தி நீந்தி
நீந்தி ஒரு ஆள் சாதனை படைச்சது.
நீங்களும் கடலுக்கு நடவுங்க. நீங்க கடலுக்கால நடவுங்க, நடந்து போங்க.
எனக்கு அப்படி ஒரு ஆசை.
சரியோ, குளிச்சுட்டு வந்து சந்திக்கிறோம்.
ஓகே, நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். சக்தி இப்போ குளிச்சு கொண்டு நிக்கிறாரா? நான் கிட்ட போய் கிட்ட வந்து காட்டட்டா?
அது உங்களோட விருப்பம்.
நான் கிட்ட போய் சக்திய காட்டுறேனா?
போன கடலுக்கு விழுத்தா இருந்தாச்சு.
ஓகே, நல்லா இருக்கு கடல். சக்தி அங்க குளிச்சு கொண்டு நிக்கிறார். நான் இவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டேன். கையில பைக்கி எல்லாம் இருக்கு.
ஐலாண்டு காட்டுங்க, நெஞ்சால வராதுங்க. காலம நேரம் கடலுக்கு குளிக்க என்ன ஒரு இன்பமா கிடக்குது தெரியுமா?
ஆ ஆ நல்லா இருக்கு வேணா.
நல்லா இருக்குது. வெளும்பி வரவே மனமில்லை, சரியான அமைதியா இருக்கு கடலை.
ஓகே பாய் சக்தி.
பாய் பாய், போயிட்டு வாங்க. நான் வரையில,
நாங்க கரையில உங்களுக்காக வெயிட் பண்றோம்.
நீங்க போங்க.
நானும் என் சப்ஸ்கிரைபர்ஸும். பாய்.
பாய்.
சரியான வெயிலா இருக்குது. இதுக்கு நடக்கிறதே வெறும் பாடு. பாப்போம் முன்னைக்கு டே எப்படி போகுதுன்னு பாப்போம். ஓகே,
சரி, இப்போ அடுத்த கட்டமா கேஜியா என்ன செய்ய போறான்டா? எங்க போறீங்க கேஜியா?
புத்த விகாரைக்கு போறோம் கும்பிடுறதுக்கு.
கும்பிட போறா கேஜியா. தண்ட பிறந்த நாளைக்கு மூன்று தெய்வங்கள்.
தெய்வங்கள்
நாளை எங்கிற இடத்த இல்லை, அது யாழ்ப்பாணம் டவுனுக்கு போகணும். ஸோ இப்போ பக்கத்துலேயே இருக்கிறது போகக்கூடாது, ஏன்னா பக்கத்துலேயே இருக்கிறது
அதுக்கு பெண்கள் போகக்கூடாது. விகாரையும்
சர்ச், பள்ளிவாசல், சாரி பள்ளிவாசல்ல சர்ச், தேவாலயமும் அந்த
மற்றது சர்ச். ஒரு தேவாலயம் இருக்கு. எது? கெவி மடுமாதா.
கேவி மாதா, எங்கட இந்து கேவி மாதா, எங்கட இந்து கோவில் ஒன்று இருக்கு.
மடுமாதா இல்ல, கெவி மாதா.
அதுவும் போட்டெல்லாம் அவங்கள சம்பில் துறையில இப்போ போட்டிங் எல்லாம் போகலாம். எங்க காணையில வந்தா 3000 ஒரு மணிக்கெல்லாம் போட்டெல்லாம்.
உண்மையாவோ? ஏன்னா தெரியாது.
என்ன ஏரியா ஏரியா எனக்கு ஒரு கொஞ்ச தூரம் நடந்து களைச்சி போனால் அப்போ உங்களை நான் கூட்டி கொண்டு வந்து இலங்கையை சுத்த வலிக்கிட்டு இருந்தா கதை சரியா நினைக்கிறேன்.
இப்பவே களைச்சு போ.
அப்போ அங்கே வந்தாச்சு.
அதுக்கு நான் என் உடம்ப ரெடி பண்ணுவேன்.
எப்படி
ஜிம்முக்கு போ.
கேஜியா என்னன்னு கும்பிட போறா?
இப்படி
ஆ சரி, கும்பிட்டுட்டு வாங்க. முருகாவாமா புத்த கும்பிட்டுட்டு பிள்ளையாரப்பர், பிள்ளையாரை கும்பிட்டுட்டு அடுத்ததாக முருகனை கும்பிட்டு நான் போவோம். இந்த மாதிரி பாட்டு கண்டுபிடிச்சிட்டா என்ன பாட்டு படிக்க போறான்னு. சரி படிங்க கேஜியா கேட்போம்.
மைக் கொண்டரையில நீங்க அப்பையில இந்த குரல் நல்லா
மைக் தேவையில்லை, படிங்க. இல்லை இல்லை இல்லை, படிங்க கேட்போம்.
பூக்கள் பூக்கும் தருணம் மாறுயிரே பார்த்ததாரும் இல்லையே, புலரும் காலை பொழுதில் முழுமதியும் பிரிந்து போவதில்லையே, நேற்று வரை.
நல்லா படிக்கிறீங்க கேஜி, அம்மா நல்லா கிடைக்கு கேஜியா. கேஜியா காட்டும் பக்கம் வந்துட்டு நல்லா படிக்கிறா. இங்கே ஒரு அதிசயம் இருக்குது. இது எங்களோட சம்பில் ஜம்புநாத சம்பில் கோயில், ஜம்புகோலப்பட்டினத்தில் இருக்கிற சம்பில் சம்புநாதேஸ்வரர் ஆலயம். கேஜியா இங்கே இப்போ நீங்கள் சாமியை கும்பிட்டுட்டு வாங்க. இங்கே ஒரு அதிசயம் நான் காட்டுறேன்னா, இங்கே விழுது இல்லை. இந்த ஆலமரத்தில் பாருங்க, எவ்வளோ பெரிய ஆலமரம் வந்து பாருங்க. ஆனால் இந்த ஆலமரத்தில் ஒரு விழுதும் இல்லை. ரெண்டு மூன்று ஆலமரம் நிற்கிது, விழுதே இல்லை. விழுதே இல்லாத ஆலமரம் இங்கே தான் நிற்கிது. இது ஒரு அதிசயம். பொய்யன்னா நீங்கள் வந்து பாருங்க, ஒற்று விழுது கூட இல்லை. பாருங்க, எங்கேயாலும் விழுது இருந்தால் சொல்லுங்க. இப்போ நாங்கள் மூணு கோயிலும் போயிட்டு வந்துட்டாங்க. கேஜியா கெடிக்கு போன வீடியோ எடுக்க முடியலை, அதனால் மூணு கோயிலும் போயாச்சு. ஆனால் நெத்தியில் விபூதியை காணல.
நாங்க இனி வீட்டை போய் திருப்பி முழுக இல்லை.
அதால கேஜியா வெளியில நின்று எல்லாம் போயிட்டு மாடுகளை பாருங்க, வயலுக்கால போய் கொண்டே இருக்கிறோம்.
நாங்கள் இப்பொழுது காட்டு பாதையினூடாக பயணித்துக் கொண்டிருக்கின்றோம்.
காட்டுப்பாதையில் கேஜியாவின் சகோதரன்
சக்தியின் உறவினர் இல்ல,
கேஜியாண்ட உறவினர் நிற்கணும். அதோட கண்டு கதைச்சு போட்டு அவன் கேஜியாவுக்கு வாழ்த்து தெரிவிச்சவர்.
நெக்ஸ்ட் பிளான் என்ன?
தெரியாது, வீட்டை சாப்பிட்டுட்டு படுக்கிறாரு.
நெக்ஸ்ட் பிளான காட்டுறோம் உங்களுக்கு. ஓகே, வாங்க தொடர்ந்து பயணிக்கலாம்.
கேஜியா பாத்தீங்கன்னா பிறந்த நாள் லுக்கில வந்து நிக்கிறா.
எப்படி இருக்கு இந்த அவுட்ஃபிட்? எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது, நல்லா இருக்கு, நல்லா இருக்குது.
நீங்க ஒரு கமெண்டே சொல்லலையே சார்.
இப்ப
இத எங்க வாங்கினான் தெரியும்? நான் தான் தச்சேன்.
கேஜியா தச்சவாவாம். சுள்ளாண்டு காட்டுங்க, சுள்ளாண்டு காட்டுவீங்க. சரி, ஓகே. இப்போ எங்க வந்து நிக்கிறீங்க? இப்போ எங்க வந்து நிக்கிறோம்? வேறு வெள்ள வெள்ள என்ன?
இப்ப நாங்க மேட்சிங் மேட்சிங் அதான் சக்திக்கு நான் எடுத்து கொடுத்தேன். நான் எந்த சட்டையும் வடிவா இருக்கு, எனக்கே பிடிச்சிருக்கு இந்த சட்டை.
ஆ ஆ
இப்ப நாங்க பீஸா ஹட்டுக்கு வந்திருக்கிறோம்.
ம்
கோயிலுக்கெல்லாம் போய் தரிசனங்கள் பெற்றுக்கொண்டு பீஸா ஹட்டுக்கு வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு படம் பார்க்க போறோம்.
ம் சரி,
ஆனா இந்த முறை சக்தி எனக்கு எல்லாத்தையும் போட்டு உடைச்சிட்டார். பீஸா ஹட்டு வரோம், படம் பார்க்க போறோம் எல்லாம். ஆனா இதை கிஃப்ட் வேண்டி தாரண்டவர், அதை மட்டும் உடைக்கல. என்ன என்ன சட்டையை காட்டுங்க.
பாப்போம். காட்டியாச்சு காட்டியாச்சு, எவ்வளோ நேரம் காட்டி சரியா பசிக்குது எனக்கு.
எனக்கு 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 கண்ண கால ஆசை, இப்படி வெள்ளை உடுப்பு வெள்ளை ஃப்ரோக் போடுவோம், வயிற்றுலயே போடுவோம். அதான் இந்த முறை பர்த்டேக்கு
ஆ சரி, கேஜியா தான் தச்சவா, தானே வடி தானே தச்சவா. அப்புறம் எனக்கும் இந்த டிஷர்ட் அவா தான் தந்த, அப்புறம் நான் எடுத்து தந்தவா. சரி ஓகே, நாங்கள் உள்ளூர் பீஸா கட்டு போய் பார்ப்போம்.
நல்லா இருக்கு. என்ன எல்லாரும் யூடியூப் போஸ்ட்ல எங்களுக்கு கணக்க எனக்கு கணக்க விஷ் பண்ணிருக்கிறீங்க. எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகள். ஓகே, நாங்க சாப்பிடுவோமா?
கேஜியா பிட்சா கட்டுக்கு நடந்து வாரா. நல்ல வடிவான பிட்சா ஹட். கேஜியாவை ஆர்டர் பண்ண விட்டாச்சு. அவாவுக்கு பிடிச்சது அவ தானே ஆர்டர் பண்ணணும். எனக்கு அவன் அப்புறம் தான் அப்படியே ஆர்டர் பண்ண போய் நிற்கிறா.
என்ன
என்ன ஆர்டர் பண்ண போறீங்க?
உங்களுக்கு என்ன வேணும்?
என்னண்டா நீங்கள் சொல்லுங்க. இண்டே உங்களோட பிறந்த நாள்.
இன்னைக்கு சக்திக்கு நல்ல பில் ஒன்று வச்சு விடுவோம்னு நான் ஆசைப்படுறேன்.
ஆ வையுங்க வையுங்க. இந்த உங்களோட பிறந்தா உங்களுக்கு பிடிச்சதை ஆர்டர் பண்ணுங்க.
பர்கர் இருக்குதா?
இருந்தா வேணுங்க.
ஓகே,
கேஜியா ஆர்டர் பண்ணிட்டு இருக்கா. கார்டு கொடுத்தாச்சு. பாருங்க, உண்மையாவே நல்லா இருக்கு கடை, பார்க்க நல்லா நீட்டாக இருக்கு. இது எஃப்னா ஹாஸ்பிட்டலுக்கு பாருங்க, பொதுவான வைத்தியசாலையில் இருக்குது. அது பக்கத்தில் இருக்க பிட்சா ஹட். அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது டொமினோஸ். ஆர்டர் பண்ணதில் இப்போ என்ன வந்துருக்கு கேஜியா?
ஐஸ் காஃபி,
ஐஸ் காஃபி அம்மாவுக்கு வையுங்க. ஆ
இது பெப்சி ரெண்டு மங்கள் கொக்கோ கோலா.
ஆ ஓகே ஓகே
நாங்க குடிக்க கூடாதா? நான் என்ன செய்யறது, இன்னைக்கு மட்டும் குடி.
சரி கேஜியா நல்லா கிளியராக இருக்கிறேன். அம்மாவுக்கு ஐஸ் காஃபி வண்டி கொடுத்தது அம்மா நட்டமா 500 ரூபாய்க்கு.
இங்க ஐஸ் காஃபி 500 ரூபா.
ம்
அப்பா எனக்கு யாரோ சொன்னவன், நீ போய் பர்த்டேக்கு கடையில சாப்பிடு, ஆனா அந்த கடைக்காரனை பேசி போட்டு வர சொல்லி தப்பிட்டவன்.
ம் ம் ஆனால் ஐஸ் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். அதாவது ஐஸ் காஃபி ஐஸ்கிரீம் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
கொஞ்சம் இது பரவாயில்ல, நாங்க பெப்சி. ஆனா என்ன 20 ரூபா வெளியில கொஞ்சம் பரவாயில்ல.
ம்
ஓகே, எல்லாம் ஒரு நாள் கூத்து தானே.
ம் சரி
அதுவும் சக்தி தான் சண்டை பார்ட்டி என்ஜாய் பண்ணுவோம்.
பார்த்தீங்கன்னா
அந்த ஒரு சூப் ஒரு வித்தியாசமா
கேஜியா கேஜியா நம்ம முகத்தை பார்க்க ஒரு மாதிரி இருக்கு.
பீஸா வந்து
3 பேருக்கு 4 பீட்சா.
பீஸா. இதுல இது வந்து வெஜ் பன்னீரும் ஸ்பைசி வெஜ்ஜி அண்ட் பன்னீர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இது சீஸ் லவ்வர்ஸ். இது ரெண்டும் தந்தூரி சிக்கன்.
ஓகே.
நானும் மாமியும் சைவம் பண்ணதால எங்களுக்கு
மாமி மாமி வந்து வீடியோவில் பாருங்க. மாமி நிற்கிறா.
சைவம்.
ஆ
சக்தி ரெண்டு பேனில் தந்தூரி சிக்கன் தனியாக சாப்பிட போறாராம். சரியோ? ஓகே, வாங்க சாப்பிடுவோம்.
ஓகே.
சக்தி சண்டை பிடிக்க போறாரா பீஸாவோட? சக்தி வாய் ஊறுதோ?
ஆ ஆமாம், எஸ்.
வாய் ஊறுதோ?
சக்தின்ற பழக்கத்தை பார்த்தீங்க, முதல் முதல் தனக்குத்தான் எடுத்து வைக்கிறார்.
நல்ல பழக்கம், நல்ல பழக்கம்.
நானண்டா எல்லாருக்கும் வச்சுட்டு தான் நான் வைப்பேன்.
எனக்கு எடுக்க தெரியான்னு சொல்லிவிட்டு கேஜியா எடுக்கிறா. கேஜியா நீட்டாக தான் எடுக்கிறா வாக்கு. வேற இதுதான் இந்த அம்மா வீடியோவில் காட்டியிருக்கிறேன் இன்றைக்கு.
இதுதான்
இதுதான் கேஜியா. சரி, ஓகே, சாப்பிடுவோம். கேஜியா சாப்பிட்ற அழகா.
இது சீஸ் லவ்வர்ஸா?
ஆ, எப்படி இருக்கு? உண்மையாகவே நல்லா இருக்கு பீட்சா.
சும்மா நாக்கில நடனம் ஆடுது.
அம்மா எப்படி இருக்கிற? ஆ
அவ அண்டே தான் வந்து இங்க சாப்பிடுறான்.
ஆ
மற்றபடி வீட்டை வேண்டி கொண்டு கொடுத்து தான் சாப்பிடுவான்.
ஓகே. கேஜியா எங்க போகிறோம்?
இப்ப நாங்கள் படம் பார்க்க போறோம். என்ன படம்?
தங்கலா.
தங்கலாம். அது விக்ரம் இல்லையா? நான் வந்து பேரை கூட தான் கேள்விப்பட்டேனா.
ம்
ஓகே, பாப்போம் எப்படி இருக்கு படம்.
ஓகே, போய் டிக்கெட் எடுங்க.
சக்தி வந்துட்டார். இப்ப டிக்கெட் எடுக்கிறதுக்காக போய் நிற்கிறார். தங்கலாம் படம் பார்க்க போறோம். ஜாலி. சக்தி டிக்கெட் எடுத்துட்டார். ஐயோ, எனக்கு ஷூ வழுக்குது. எந்த ஷூ டிக்கெட் எடுத்துட்ட.
இதுதான் படம், நாங்கள் பார்க்க வந்த படம் இதுதான்.
சண்டை படம் போல.
சரியா பாப்போம்.
சக்தி இது சண்டை படத்துக்கு இது சண்டை படம் டிக்கெட் வச்சுக்கிறார்.
விலங்குல சண்டை படமா?
ஓ, நான் ஏதாவது நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான படமா இருக்கும். அது சரியான சண்டை படமா இருக்கு.
இன்ட்ரெஸ்டிங்கான படம் தான். அது உங்களை விலங்குல போக போக தான் தெரியும் இந்த விளக்கம். 50 ரூபாய்க்கு வெளியில வேண்டதை இங்கே 400 ரூபா கொடுத்து வேண்டி இதெல்லாம் தேவையா?
என்ன ஒரு வாசம் வாசம்,
இந்த ஆ சொல்லுங்க கேஜியா, படம் அப்படி
ஏதோ தங்கம் எடுக்கணுமா படத்துல. சக்தி அப்படி ஒரு படம் தானே 5-6 படத்துக்கு கூட்டி ஏற போறாராம்.
உங்களை பிடிக்கல படம்.
ஏன்னா பிடிக்கல. என்ன அது ஊத்து
சரி, ஓகே. சரி, என்ன இதுக்கு அப்புறம் என்ன எல்லாம் முடிஞ்சுதானே?
இல்ல, இன்னும் இருக்குது. நாங்க இன்னும் ஒரு பர்த்டே ஒரு வேற ஒரு இடத்துக்கு போக போறோம்.
ம்
அதையும் முடிஞ்சா காட்டுவோம்.
ஓகே.
சரி, நாங்க இப்ப படம் பார்த்துட்டு போய் கொண்டிருக்கிறோம். என்ன நினைக்கிறீங்க சக்திதாசன்?
ஒன்றும் நினைக்கிறேன், நீங்க தான் என்ன நினைக்கிறீங்க சொல்ல வேணும். தங்கலான பற்றி
இன்னும் எங்களோட பர்த்டே vlog முடியல. இன்னும் சில விஷயங்கள் இருக்குது, அதையும் காட்டுறோம். இப்ப நாங்க சந்திரிப்பால போறோம்.
சரி கேஜிக்கா, இன்றைக்கு பிறந்த நாளுக்கு வெள்ளை சட்டை, வெள்ளை கேக்கு, வெள்ளை மோட்டார் சைக்கிள். வெட்டுங்க, கொளுத்துங்க கொளுத்துங்க.
சுமார் 2 வருஷத்துக்கு பிறகு கேக் வெட்டுறேன்.
உண்மையாவோ?
ஏன்னா எனக்கு கேக் வெட்டுறது பெருசா பிடிக்காது.
எனக்கும் முடியாதுதான்.
இன்றைக்கு நாங்க வேற ஒரு விஷயத்துக்காக கேக் வாங்கினாங்க, ஒரு போட்டோ ஷூட்டுக்காக வாங்கினேன்.
அது சரி வேறு. அது நல்லா பிடிக்கும் கேஜியாக்கு.
அது பிடிக்கும், ஆனா அது மிஸ் ஆயிட்டு செய்யல.
ஆ ஆ
அதால அந்த கேக் வேஸ்ட் ஆகுதுன்னுட்டு தான் இந்த ஏற்பாடு.
சரி ஓகே, சரியா ஓகே. கொளுத்துங்க கொளுத்துங்க.
ஊதை அடிக்கும்.
ஓகே கொளுத்துங்க.
கிட்ட காட்டுங்க. எல்லாத்தையும் ஏற்ற வேணுமா? கொளுத்துமோ சொல்ல அப்புறம் எல்லாத்தையுமே.
அப்போ ஏற்றுங்கோ. ஆ அந்த சத்தமே வச்சா விடு. சரி நூறுங்கோ நீங்கள் ஊதி நூறுங்கோ. ஆ ஆ கவிதத்தை படிக்கல.
நீங்க வடியுங்க.
Happy birthday. உங்களை படிக்க தெரியாது. கேக்கு முழுக்க கொட்டினாங்க, அந்த கேக் சாப்பிடல. ஓகே ஓகே ஓகே.
இதெல்லாம் ஒரு மாதிரி பிரியோசனப்படுத்தியாது.
அந்த தலையில எல்லாம் நல்ல பூ, மல்லிகை பூ மாதிரி இருக்குது.
நான் உண்மையான ஸ்னோக்கே போட்டு வந்தேன்.
ஆ சரி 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 ஓகே.
வாங்க தீப்பட்டிக்க.
இப்படி இப்படியே வெட்டுங்க, வெட்டி தீத்துங்க.
நான் வெட்ட போறேன். சரி, வெட்டைக்க பாட்டு பாடுவீங்களே.
நீங்களே படிச்சு கொட்டு வெட்டுங்க. சரி வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க, நேரம் போகுது, வெட்டுங்க.
Happy birthday to you. என்ன இதுல என்ன கொடுமைண்டா, எல்லாத்த பர்த்டேக்கு நான் பாட்டு படிக்கிறேன். நான் எந்த பர்த்டேக்கு ஒருத்தர் பாட்டு படிக்கல.
இந்த படிப்பீங்களே இப்போ வெட்டி வெட்டி வெளுத்துற காணும், அவ்வளோ காணும்.
சரி,
ஆ ஓகே.
எனக்கு
உங்களுக்கு
சக்தி. இப்ப நாங்க எங்க நிக்கிறோம்?
இங்க பார்த்தாலே தெரியும் பாருங்க, பின்னால வெளிச்சத்தை பார்த்தாலே தொண்டமனாறுல நிக்கிறோம். தொண்டமனாறு செல்லற்ற சன்னதியில நிக்கிறோம்.
செல்வச்சன்னதி ஆலயத்துக்கு.
பின்னால நிலவு வெளிச்சத்தை பாருங்க, ஒரு நல்ல வடிவா இருக்கு.
நிலா சூப்பரா இருக்குது.
இப்பயே நீங்க வந்தாங்க, நாளைக்கு இங்க தேர், இன்றைக்கு சப்பர திருவிழா.
இன்றைக்கு சப்பர திருவிழா. இன்றைக்கு என்ன பர்த்டே vlog எல்லாம் முடிச்சு இப்ப இரவு இங்க வந்து நிக்கிறோம்.
பாப்போம். கேஜியா இதால நடந்து வர பயத்துல மெல்ல மெல்ல வரா. கேஜியா கேஜியா வாங்க வாங்க. கடல் ஆறு, கடல் இல்ல ஆறு. கேஜியா
யா
சொல்லுங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க? சன்னதிக்கு இதுக்கு முதல் வந்திருக்கிறீங்களா?
வந்த நான் தேருக்கு வந்தேன்.
ஆ
நான் அதுவும் தேர் முடிகிற நேரத்துல வருவேன்.
ஆ ஆ
இன்றைக்கு இப்படி நைட்டுக்கு வந்திருக்கேன். உண்மையாவே நல்லா தான் இருக்கு. உங்க காவடி எல்லாம் பாருங்க, குட்டி குட்டி காவடி.
இனி காவடிகள் எல்லாம் இருக்கு. இனி இந்த காவடிகள் நாளைக்கு தேர் தானே. அது என்ன சன்னதி கோயில் வாசல்ல நிக்கிறோம். கேஜியா
என்னிதையும் தருவான் செல்வ சந்நிதியா.
சந்நிதியா அப்படியா?
உண்மையாவே புல்ல இருக்குது.
இந்த நேரமே நல்ல சனம் இருக்கு பாருங்க. இதுல முக்காசி ஜனம் இரவில தங்கி இருந்து நாளைக்கு தேரை பார்த்துட்டு தான் போறதுக்கு வந்திருக்கணும். இதுல எல்லாம் நித்திர கொள்ளினோம் இரவைக்கு. முழு இல்ல முக்காசி பேர் இங்கே தங்கி இருந்து படுத்துட்டு தான் போயினோம். ஓ லோகன் வணக்கம். இதுதான் இன்றைக்கு சப்பரம். இதுல தான் சாமி இன்றைக்கு வீதியுலா வர போறார். உள்ளுக்கு மேளம் அடிக்கணும். இதை பற மேளம்னு சொல்லி நம்ம கேட்குற சத்தத்தை பாருங்க. கேஜியா பக்தி பழம் வந்து நிற்கிறா. சொல் கேஜியா சொல்லுங்க கேஜியா, உங்களுக்கு எப்படி அனுபவமா இருக்கு?
எனக்கு எப்படி இருக்குன்னா உண்மையா சொல்ல போனா வீடியோக்காக சொல்லல, எனக்கு ஏதோ அந்த முருகனிலையும் விருப்பம் கூட. இங்க வந்த பிறகு வித்தியாசமா இருக்கு. அந்த பக்தர் கூட்டம் கூடுதலா எல்லா கோயில்லையும்.
ம்
கோயிலுக்கு வெளியில சும்மா ஐஸ்கிரீம் கடை போற, மணிக்கடை போற அப்படியான ஆட்கள் தான் கூட.
ஆ
ஆனா இங்க பக்தர்கள் தான் கூடவா இருக்கணும். கோயில கும்பிடுறது, வெளியில நின்று தங்களோட நேர்த்தி கடன்களை தான் பார்க்கவே புல்ல இருக்குது.
ஆ மற்றது அந்த ஒரு மீம்ஸில் ஒன்றில் இருந்ததானே, முருகன் சொல்றார், தடுப்பரன்கள் அற்ற குளக்கரையில் என்னை காண வருபவர்கள் எல்லாம் எனக்கு ஒரு திருவிழா நடக்கிறது.
அப்படித்தான் இருக்கு. தடுப்பரன்கள். நான் சென்று வருகிறேன். அங்க வேணுமெண்டா என்ன வந்து பாருங்க. அது என்னத்துக்கு போட்ட வேணா, அந்த நல்லூர்ல ஒரு வாயில ஒன்று போட்டுக்கிறதால
அந்த அது பணக்கார அது தெரியும். அங்க கட்டுப்படுத்தத்தான் வேணும். அங்க அவ்வளவு இங்க தெரியும், இங்கே நல்ல சனம் வாரதான், சனம் வாரதான்.
என்னன்னு தெரியல.
ஆனா இங்க அவ்வளோ ஆண்டு இது பிரச்சனை.
மற்றது நான் இவ்வளவு நாள் என்ன வச்சுருக்கிறேன், நல்லூர் தான் பிரம்மாண்டம்.
ம்
எங்கட யாழ்ப்பாணத்திலேயே நல்லூர் தான் பிரம்மாண்டமா திருவிழா நடக்கும், கடைகள் எல்லாம் போடணும்.
ஆ ஆ ஆ
ஆனா இங்க அதை விட பிரம்மாண்டமா இருக்கு.
நல்லூர் பணக்கார கந்தன், பணக்கார பெரிய கோயில், பணக்கார கோயில்.
ஆஹ் ஆஹ்
இங்க இது காவடி கந்தன் நிறைய
மற்றது இங்க கூடுதலா கல்யாண வீடு எல்லாம் செய்யறோம். எல்லாருமே இப்ப வெளிநாட்டுல இருக்கிற ஆட்கள் கூட நேத்தி வைப்பினம் தங்களோட கல்யாண வீடு சன்னதியில நடக்கும்.
ம் ம் இங்கதான் கல்யாணம். அதான் அதான் ஒரு நல்ல நாளுன்னு சொன்னா இங்க ஒரு 100 கல்யாணம் வீடு நடக்கும்.
மற்றது அன்னதானமும் ஒவ்வொரு நாளும் குடுக்குறேன்னு சொல்றவேன்.
இந்த முருகனை பாருங்க, நல்ல அழகா செய்திருக்காங்க, லைட்லாம் செய்திருக்காங்க. உண்மையாவே வேற லெவல் வடிவா இருக்கு.
வேற லெவல்ல இருக்கு.
எப்படி லைட்டை பார்த்தா கேஜியா முன்னு போய் நிப்பா. போய் நின்றுட்டான். சரி, இங்க பாருங்க, அடுத்த ஒரு லைட்டிங் சிஸ்டத்தை அது அழகான வேல் ஒன்று செய்து வச்சிருக்கிறேன்.
கீழே தாமரை பூ
தாமரை. பார்த்தீங்கன்னா நாளை தேருக்காக நொங்கு இல்லாண்டி எல்லாம் பற்றி வச்சிருக்கு.
நுங்கு இளநீர் வெட்டி வச்சு ரெண்டு தேரும் மூன்று தேர் அங்க அங்கே ஒன்று இருக்கு.
தேர் காட்ட மூன்று தேர், மூன்று தேர், தேரெல்லாம் ரெடியாக இருக்குது. இந்த வாழையிலெல்லாம் கட்டி மூன்று தேரும் ரெடியாக இருக்குது. இதில் பின்னாடி உண்டு, இங்கே உண்டு, அங்கே ஒன்று, மூன்று தேரும் ரெடியாக இருக்குது நாளை இழுக்கிறதுக்கு.
வாழையெல்லாம்
பார்த்தீங்கன்னா இந்த நேரம் இரவு பறவை காவடி வருது. நாளை தான் தேர். இதைத்தான் காவடி கந்தன்னு சொல்லுவீனா. எல்லா நேரமும் காவடி வந்து கொண்டே இருக்கும். முதலியார் பார்த்தீங்கன்னா அடுத்த காவடி, சீனாக்கெல்லாம் கூட காவடியா.
இங்க பாருங்க, சாமிய பார்க்க போறதுக்கு எவ்வளவு லைன்ஸ் உண்டு.
கேஜியா, எப்படி உங்களோட பிறந்த நாளை சொல்லுங்க.
பிறந்த நாள் உண்மையாவே ஏதோ பிளெஸ்டான நாள்னு தான் சொல்லணும்.
ம்
நல்லா போய் கொண்டிருக்குது இதுவரைக்கும்.
ஆ ஆ ம் ம்
நான் எதிர்பார்க்கல கோயிலுக்கெல்லாம் வருவேன். இன்னைக்கு சன்னதி கோயில் வந்ததே எனக்கு பெரிய சந்தோஷம்.
ஆ
வேற லெவல், வேற லெவல். எனக்கு பர்த்டே விஷ் பண்ணின எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகள். SK Tamil world சார்பாகவும் கேஜியா சார்பாகவும் சக்தி சார்பாகவும் நன்றிகள்.
கேஜியா சார்பா. சரி, ஓகே.
அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம்.
அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.